நான் இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு வச்சு சிக்கன் 65 போட போகிறேன். அதுக்குள்ளே மசாலா அரைக்க போகிறேன். இஞ்சி பூண்டு, கொஞ்சம் சீரகம் போட்டுக்கணும். இதை வந்து இஞ்சி பூண்டை ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் அரைக்கணும், தண்ணி விட்டு அரைக்கணும். அதுக்கு ரெடி பண்ணுவாங்க. பூண்டு சீரகத்தை முதல்ல சுற்றிக்கணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கணும். தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இதில் ஒரு கைப்பிடி வெங்காயம் போட்டு அரைச்சிக்கணும். இந்த முறையில் மட்டன் குழம்பு வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். அரைச்சி இதை வந்து போடணும். முதல்ல தாளிக்கக்கூடாது. முதல்ல தண்ணி ஊற்றி தண்ணியில் மட்டனை கழுவி போட்டு இந்த மசாலாவும் போட்டு வேக போடணும். சீரகம் அதிலே போட்டோம். அந்த இஞ்சி பூண்டு, மஞ்சள் பொடி, சீரகம், வெங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ தேங்காயும் கொஞ்சம் கசகசாவும் மட்டும் இதில் சேர்த்துக்கிடுவோம். வச்சுக்கணும் இருக்கும். அதில் வந்து கொஞ்சமாக, ரொம்ப வேண்டாம், ஒரு 15-20 பொட்டுக்கடலை போட்டு அரைச்சிக்கணும். முந்திரி பருப்பு இருந்தால் முந்திரி பருப்பும் போடலாம். இன்றைக்கி பொட்டுக்கடலை தான் நான் போட்டிருக்கேன், அதுவும் போடலாம். அந்த குழம்பு நல்லா வாசமாக கொழு கொழுப்பு கிடைக்கும். மட்டன் கழுவி லேசாக கொஞ்சமாக இஞ்சி பூண்டும் மஞ்சள் பொடியும் போட்டு விரைவி வச்சுருக்கேன். கழுவிட்டு இப்போ வேக போடணும்.
இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு, இது கூட ஒரு சின்ன பிரியாணி இலை, 2 கிராம்பு, 2 சின்ன ஏலக்காய், 2 ஏலக்காய், சின்ன துண்டாக 2 துண்டு பட்டை. இதில் கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். இதை வந்து மட்டனை போட்டுட்டு உடனே தண்ணி ஊற்றிடணும். ரொம்ப நேரம் வதக்குனா மட்டன் வந்து வலுவாயிரும் ரொம்ப. ஆமாம், மட்டன் வந்து சூட்டில் வதக்குனா ஹார்டாயிரும். அதனால் மட்டனை போட்டுட்டு உடனே தண்ணி ஊற்றிடணும். ஊற்றி அவியப்பட்டால் நல்லா இலசாக இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட. அதனால் அப்படி போட்டுட்டேன். இந்த மட்டனுக்கு இந்த இஞ்சி பூண்டு சீரகம் வெங்காயம் அரைச்சேன்னா அதை போட்டுக்கிடுவேன். இந்த முறையில் நீங்கள் வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மூடி வச்சிருவோம், நல்லா கொதித்து வேகட்டும். கறி நல்லா கொஞ்சம் அரை வேக்காடுக்கிட்ட வெந்துட்டு இப்போ கொஞ்சம் மசாலா பொடி, இந்த மல்லிப்பொடி போடுறேன் முதல்ல. 1 2 3, ஒரு 3.5 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். குழம்பு நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தபடி போட்டுக்கலாம். இது மல்லிப்பொடி போட்டு கொஞ்சம் வேகணும். வெந்த பிறகு கொஞ்சம் வத்தல் பொடி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மல்லிப்பொடி போட்டு கொஞ்சம் கொதித்து வேகட்டும். இந்த மல்லி வாசனை கொஞ்சம் போட்டும். அவ்வளோதான். என்ன போட்டு 10 நிமிஷம் கொதிச்சுட்டு இப்போ வத்தல் பொடி உப்பு எல்லாம் போட்டுடலாம். கொஞ்சம் வத்தல் பொடி போட்டுருக்கேன். குழம்புக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன்.
காரம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கணும். வத்தல் பொடி, உப்பு, வெங்காயம்லாம் போட்டிருக்கோம். இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். மட்டனுக்கு வத்தல் பொடி, வெங்காயம், உப்புலாம் போட்டு வெங்காயம் வெந்துட்டு இப்போ தேங்காய் போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் உருளைக்கிழங்கு உரித்து வச்சுருக்கேன், அவிச்சு உரித்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் இந்த தேங்காய் அரைச்ச தேங்காயும் போட்டுடலாம். தேங்காயெல்லாம் போட்டிருக்கோம், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். குழம்பு கட்டியாக திக்காக வேணும்னா அதுக்கு தகுந்தபடி தண்ணி சேர்த்துக்கணும். கொஞ்சம் தண்ணி போல் குழம்பு வேணும்னா நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ சேர்த்துக்கலாம். நாங்கள் கொஞ்சம் கொழு கொழுன்னு தான் வைப்போம், அதனால் ரொம்ப தண்ணி ஊற்ற மாட்டோம். கொஞ்சம் கொழு கொழுன்னு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி, சாதத்தில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதை சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா தேங்காய் கொஞ்சம் கொதித்து வேகட்டும். இப்போ இது வந்து சிக்கன் 65 போடுறதுக்கு வச்சுருக்கேன். இதில் வந்து ஏற்கனவே கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு போட்டு, இஞ்சி பூண்டும் மஞ்சள் பொடியும் போட்டு விரைய வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் இஞ்சி பொடி கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இது பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த 3 மட்டும் போட்டு திரிச்ச பொடி போடுறேன். வத்தல் பொடி போட்டுக்கிறேன். உப்பு போட்டுக்கிறேன், பொடி உப்பு. கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிடுவேன். தயிர் சேர்த்தா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். தயிர் கொஞ்சம் லெமன் புழிஞ்சுக்கிடுவேன். கொஞ்சமாக லெமன் புழிஞ்சா போதும். மைதா மாவு கொஞ்சம் போட்டுக்கிடுவேன். ஒரு 1.5 ஸ்பூன் மைதா மாவு. கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் போட்டால் ஹார்டாக இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கிட்டேன். இது எல்லாத்தையும் சேர்த்து விரவி வச்சிடணும்.
வத்தல் உப்புலாம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்து விரவிக்கலாம். அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ காரம் உப்பு. இப்போ 65க்கு ரெடி ஆகிட்டு 65க்கு விரவி வச்சாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் ஊறினோடனே இதை பொரிச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும், பொரிச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு மசாலா வாடெல்லாம் போயிட்டு இப்போ குழம்பு இறக்கிடலாம். மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டு. சரி, இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு இறக்கி வச்சுட்டு 65 பொரிக்க, 65 பொரிக்கிறதுக்கு சட்டி வச்சுக்கலாம். இப்போ 65 பொரிக்கிறதுக்கு சட்டி வச்சுக்கலாம். சூடாகட்டும். 65க்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கேஸ் 65 போட்டு பொரிச்சு எண்ணெய் காஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சிருக்கலாம். 65 திரட்டி நல்லா வேகட்டும். சட்டியில் ஒட்டாமல்.
நல்லா இப்படி பரட்டி போட்டு நல்லா வேக விடணும். இந்த பக்குவத்தில் செஞ்சால் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். 65. கொஞ்சமாக தயிர் ஊற்றி, கொஞ்சமாக லெமன் ஊற்றி எல்லாம் போட்டு விரவி போடுவேன். அதனால் நல்லா மைதா மாவு எல்லாம் போட்டால் நல்லா சாஃப்டாக இருக்கும் 65. வெந்துட்டுது. இப்போ இதை எடுத்துடலாம். நல்லா விடாமல் நல்லா வந்துட்டு அடுத்த இதை போட்டுடலாம். அடுத்த பேஜை போட்டுடலாம். நல்லா வேகும்.